வணக்கம் மக்களே. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில இந்தியா பந்து வீச்சாளர்கள் ரன்னை வாரி வழங்கியதால தான் இந்த அளவுக்கு இந்திய அணி தோத்திருக்காங்க. இதனால கடுப்பான rohit sharma மைதானத்திலேயே இளம் பந்து வீச்சாளர்களான பிரசித் கிருஷ்ணா, ஹர்ஷித் ராணா இவங்களெல்லாம் ஆக்ரோஷமா திட்டிருப்பாரு. அந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. இப்போ இந்த தோல்விக்கு முழுக்க காரணமே கம்பீர் தான் அப்படின்னு வெளிப்படையா பேசியிருக்காரு rohit sharma. ராய்ப்பூர்ல நடந்த இந்த ஆட்டத்துல இந்தியா நிர்ணயித்த 359 ரன்கள் அப்படின்ற இமாலய இலக்க தென்னாப்பிரிக்கா அணி வெற்றிகரமா சேஸ் பண்ணி தொடர 1-1 அப்படின்னு சமன் செஞ்சிருக்காங்க. இந்திய அணியின் பந்துவீச்சு மோசமா இருந்ததே இந்த தோல்விக்கு முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. தென்னாப்பிரிக்கா சேசிங் செய்த போது 37வது ஓவரை பிரசித் கிருஷ்ணா வீசிருப்பாரு. அந்த ஓவர்ல பவுண்டரிகள் போன வண்ணமே இருந்தது. மேத்யூ பிரிட்கே மற்றும் டெவால் பிரேவிஸ் ஜோடி இந்திய பந்து வீச்சாளர்களை நாலாபுரமும் சிதறடிச்சிட்டு இருந்தாங்க. இதனால பொறுமை இழந்த முன்னாள் கேப்டன் rohit sharma Prasidh கிருஷ்ணாவை தடுத்து நிறுத்திருப்பாரு. உடனே மற்றொரு வேகப்பந்து வீச்சாளரான ஹர்ஷித் ராணாவையும் பக்கத்துல கூப்பிட்டிருப்பாரு. ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு பந்தை எங்க வீசணும், எப்படி வீசக்கூடாது அப்படின்னு ரொம்பவே ஆக்ரோஷமா கை காட்டி சைகை பண்ணி அவரு வழி நடத்திட்டு இருந்தாரு. குறிப்பா பிரசித் கிருஷ்ணா வீசிய லைன் மற்றும் லென்த் rohit sharmaக்கு திருப்தி கொடுக்கல. பனிப்பொழிவு காரணமா பந்து வழுக்கியதால பிரசித் கிருஷ்ணா ஒரு பீமர் பந்தையும் வீசிருப்பாரு. 6 ஓவர்கள் வீசிய அவரு 64 ரன்களை விட்டு கொடுத்திருப்பாரு. இதனால rohit sharma ரொம்பவே டென்ஷன் ஆயிருப்பாரு. rohit sharma ஆலோசனை அளித்ததுக்கு அப்புறம் அந்த ஓவர் ஓரளவு நல்லாவே முடிஞ்சிருந்தாலும் தென்னாப்பிரிக்கா அணியுடைய வெற்றியை தடுக்கவே முடியல. கேப்டன் ஏடன் மார்க்ரம் 110 ரன்கள் குவிச்சு ஆட்டத்துடைய போக்கையே மாற்றிட்டாரு. இளம் வீரர்கள் மேத்யூ பிரிட்கே 68 ரன்களையும் டெவால் பிரீவிஸ் 34 பந்துகள்ல 54 ரன்கள் 5 சிக்ஸர் அடிச்சு விளாசியிருப்பாரு. இவங்க ரெண்டு பேருடைய ருத்ர தாண்டவம் தான் இந்த மேட்ச்ல திருப்பு முனையா அமைஞ்சது. கடைசியில கார்பின் போஷ் அதிரடி காட்ட தென்னாப்பிரிக்கா 359 ரன்களை சேஸ் பண்ணி அந்நிய மண்ணில தங்களது அதிகபட்ச சேசிங் சாதனையை படைச்சிட்டாங்க. முன்னதா பேட்டிங் செய்த இந்திய அணியில virat kohli 102 ரன்கள் எடுத்திருந்தாரு. ருதுராஜ் கெய்க்வாட் 105 ரன்கள் எடுத்திருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் மூணாவது விக்கெட்டுக்கு 195 ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைச்சிருப்பாங்க. கேப்டன் KL ராகுல் 66 ரன்கள் விளாசிருப்பாரு. 358 ரன்கள் குவிச்சிருந்துமே பந்து வீச்சு சொதப்பியதால இந்தியா தோல்வியை தழுவிருக்காங்க. இந்த வெற்றியின் மூலமா 3 போட்டிகள் கொண்ட தொடர் 1-1 அப்படின்ற கணக்குல சமன்ல இருக்கு. வெற்றியாளரை தீர்மானிக்கும் கடைசி போட்டி விசாகப்பட்டினத்துல நடக்க போகுது. இந்த நிலையில தான் இந்த தோல்விக்கு கம்பீர் தான் முழுக்க முழுக்க காரணம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு rohit sharma. சீனியர்களை ஒதுக்கிட்டு யங்ஸ்டர்ஸ் மட்டுமே அணியில இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சா இப்படிதான் ஆகும் அப்படின்னு பேசியிருக்காரு.
கில்லுக்கு காயம் காரணமா தான் KL ராகுல் கேப்டனா பொறுப்பேற்றிருந்தாரு. ஆனா கேப்டனா ராகுல் சிறப்பா செயல்படல அப்படின்னு தான் சொல்லணும். டெஸ்ட்ல சொந்த மண்ணில் சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட ஒயிட் வாஷ் ஆகியாச்சு. இப்போ ஓடிஐல 1-1 அப்படின்ற கணக்குல சமன்ல இருக்கு தொடர். மூணாவது ஓடிஐ போட்டியில இந்தியா வின் பண்ணியே ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. நடந்து முடிஞ்ச இந்த ரெண்டு ஓடிஐ போட்டியிலுமே rohit sharma மற்றும் virat kohli நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாங்க. குறிப்பா Virat Kohli back to back century போட்டிருந்தாரு. இருந்துமே இந்த மேட்ச்ல நாம தோல்வியை தான் தழுவிருக்கோம். பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த மேட்ச் இந்தியா எப்படி விளையாடுறாங்க அப்படின்றத. நன்றி, வணக்கம்.